முத்து தனுதித்து தெளிவொளி வட்டத்தமையுற்று தருமிசை முற்பட்டொரு பச்சை தடைமையில் வடிவாகி. முத்து தனுதித்து தெளிவொளி வட்டத்தமையுற்று தருமிசை முற்பட்டொரு பச்சை தடைமையில் வடிவாகி. முக்குற்றமகற்றி தெருளர் வர்க்க கடல் புக்கி பல உயிர் வித்து கொரு முத்தி குரு நபி எனவோதி. முக்குற்றமகற்றி தெருளர் வர்க்க கடல் புக்கி பல உயிர் வித்து கொரு முத்தி குரு நபி எனவோதி. மத்திட்டு வலிதத்து சிறுபுலி கர்ஜித்து முழக்கு குளறிட மத்திட்டுடைபட்டு புடைபயிர் தயிரே போல். மத்திட்டு வலிதத்து சிறுபுலி கர்ஜித்து முழக்கி குளறிட மத்திட்டுடைபட்டு புடைபயிர் தயிரே போல். மக்கட்கொரு துக்கம் படலை ஒதுக்கி திகழ் சொர்க்கத்தையும் உரிமைக்கத்தொடு கற்பித்தருள்வதும் ஒரு நாளையும். மக்கட்கொரு துக்கம் படலை ஒதுக்கி திகழ் சொர்க்கத்தையும் உரிமைக்கத்தொடு கற்பித்தருள்வதும் ஒரு நாளையும். சித்தித்தட துட்ட குபிரரை வெட்டி சிறையிட்டு புவி மகிழிக்க துணலிக்க தகுதகு திகுதாதோ. சித்தித்தட துட்ட குபிரரை வெட்டி சிறையிட்டு புவி மகிழிக்க துணலிக்க தகுதகு திகுதாதோ. தித்தி மிதி தித்தி மிதி மிதுக்கு தொகு தொக்கு தொகு தொகு திக்கு திகு திக்கு திகு திகுவென வாடி. யத்தத்தை விளைத்து பௌரி கொனித்த பதம் வைத்து யத்தத்தை விளைத்து பௌரி கொனித்த பதம் வைத்து சரகதி அத்தை குரு அத்தை துல் துல்லும் மிக ஏறி. யத்தத்தை விளைத்து பௌரி கொனித்த பதம் வைத்து சரகதி யத்தை குருதத்தை துல் துல்லு மிக ஏறி. மத்தி கஜவற்றி புலி அலி பட்சத்தொடு பற்றி திருவடி அர்ஜித்திடமக்க பதிவளர் இரசூலே. மத்தி கஜவற்றி புலி அலி பட்சத்தொடு பற்றி திருவடி அர்ஜித்திடமக்க பதிவளர் இரசூலே.